Hi, good morning. So நீங்கள் எல்லாம் எந்த லெவலில் படிச்சிருக்கீங்க, பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு சாப்டர் 1ல பார்த்தீங்கன்னா, நிறைய பர்சன் கிட்ட ரிசர்ச் பண்ணும்போது அவங்களுக்கு எப்படி இவ்வளோ கிரேட்டாக நீங்கள் ரீச் பண்ண முடியுது அப்படின்னும் போது அவங்களுக்கு நிறைய ஆன்சர்ஸ் வரும். பட் வந்து இப்போது ஆனால் நிறைய வின் பண்ணாமல் அச்சீவ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு மெயினான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நாலேஜ் இல்லாதனாலையோ, இல்லை அவங்களுக்கு விஷயம் தெரியலாதனாலையோ, இல்லை அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி தெரியலாம இல்லையா இருக்கிறதுனாலையோ இல்லை. அவங்களுக்கு நிறைய பீப்புள்ஸ் தெரியலாம், நாலேஜ் தெரியலாம், ஹார்ட் ஒர்க் இருக்கலாம், நேச்சுரலாகவே டேலண்ட் இருக்கலாம், லக் இருக்கலாம், பட் எல்லாமே இருக்கலாம். ஆனால் இந்த விஷயம் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். பட் வந்து அது வந்து மெயினான ஃபேக்டர் கிடையாது. நாலேஜ் is பவர்னு சொல்லுவாங்க. பட் நாலேஜ் வந்து எப்போ பவர் ஆகும்னு பார்த்தோன்னா, அதை நம்ம அந்த பவரை நம்ம யூஸ் பண்ணும்போது மட்டும்தான். ஸோ இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கன்சிஸ்டண்டா ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணிட்டே இருக்கும்போது தான் இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருந்தாலும் அதனால ரிசல்ட் நம்மளால பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நாலேஜ் வந்து இப்போ ப்ராப்ளம் இல்லை, அதை எக்ஸிக்யூட் பண்றதுதான் ப்ராப்ளம். ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஓவர் வெயிட்டா இருக்கோம் அப்படின்னா வெயிட்டை குறைக்கணும்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று டயட் இருக்கணும், இல்லை எக்ஸசைஸ் பண்ணணும். எவ்வளோ புக்ஸ் இருக்கு டயட்டை பத்தி, எவ்வளோ வீடியோஸ் இருக்கு, எவ்வளோ எக்ஸசைஸ் இருக்கு, ஆனாலும் நம்ம அதை வந்து நம்ம கன்சிஸ்டண்டா ஃபாலோ பண்ணாததுனால நமக்கு நாலேஜ் நிறைய கிடைக்குது அதனால. ஆனா நமக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம அதை எக்ஸிக்யூட் பண்றது இல்லை, கன்சிஸ்டண்டா எக்ஸிக்யூட் பண்றது இல்லை. கொஞ்ச நாள் பண்ணிடுவோம், விட்டுடுவோம், அவ்வளோதான். ஸோ நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதையே ரொம்ப ஃபியூ சின்ன சின்ன விஷயம் தெரிஞ்ச ஒரு ஸ்ட்ராட்டஜியே வந்து கன்சிஸ்டண்டா எக்ஸிக்யூட் பண்ணும்போது தான் அது பெரிய லெவல்ல மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை ஃபர்ஸ்ட் சாப்டரோட மெயின் கான்செப்ட் எனக்கு என்னோட டேக் அவே.